வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம், சர்வதேசம் மற்றும் செய்தியின் பின்னணி ஆகியவை இடம்பெற உள்ளன. தமிழருவியின் பிரதான செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்ட மீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 4737ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதற்கு அமைய நேற்று 156 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 4209 முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இதுவரையில் பெற்றுக் கொள்ளாதவர்கள் இன்று முதல் அருகே உள்ள அஞ்சல் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை சமர்ப்பித்து காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகளை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய எதிர்வரும் 21ஆம் தேதி வரை அஞ்சல் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தகுதி பெற்ற அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இல்லாத வாக்காளர்கள் வாக்களிப்பு நிலையத்தில் செல்லுபடியாகும் அடையாள அட்டையை காண்பித்து வாக்களிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தங்களது ஆட்சியின் மீது சுமத்தப்படும் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கொள்ள தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். திருடர்கள் என எம்மீது ரணில் விக்ரமசிங்கா குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார். சட்டவிரோதமாக நாம் ஈட்டிய சொத்துக்கள் ஏதேனும் இருப்பின் உகண்டாவில் அல்லது சந்திர கிரகணத்தில் சென்றாவது அவற்றை தேடி எடுத்து வருமாறு சவால் விடுகின்றேன். அவ்வாறு ஏதேனும் சொத்துக்கள் காண்பிக்கப்பட்டால் அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோம். பல கோப்புகளை வைத்திருக்கும் ரணில் விக்ரமசிங்காவிற்கும் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் நான் சவால் விடுகின்றேன். நாம் பிரச்சாரத்திற்கு செல்லும் போது தோல்வியடைந்து விடுவோம் என்றெல்லாம் பலவாறு சிலர் எமக்கு பயம் காட்டுகின்றன. பல தோல்விகளை சந்தித்து மீண்டெழுந்து வந்துள்ள நாம் அவ்வாறான கருத்துக்களை கண்டு அஞ்ச மாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil தேசியம் என கூறி பல tamil தலைவர்கள் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சி யாழ்ப்பாணத்தில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் வைத்து அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் சிறில், வடமாகாண முன்னாள் அவைத் தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வாக்களிக்கின்ற விடயத்தில் tamil மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள் என தமக்கு தெரியும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தலை புறக்கணிப்பதன் ஊடாகவோ அல்லது பொது வேட்பாளரை தெரிவு செய்வதன் ஊடாகவோ கடந்த காலங்களில் என்ன கிடைக்கப்பெற்றது என்பது தொடர்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் சிந்திக்க வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அம்பாறை காரைதீவு பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தேர்தல் விடயத்தில் வடக்கு கிழக்கு மக்கள் தெளிவாக உள்ளனர் என தான் நம்புவதாகவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அசாதாரணமான விதத்தில் வசூலிக்கப்படும் வரிகளுக்கான சூத்திரம் மாற்றியமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கேகாலை பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி முழு நாடும் நாட்டு மக்களும் வெற்றியடைவார்கள். அனுரகுமார திசாநாயக்காவும் ரணில் விக்ரமசிங்காவும் ஒரே கூட்டணியாக உள்ளனர். சஜித் பிரேமதாசாவை தோற்கடிக்க வேண்டும் என அவர்கள் இருவரும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். நாம் நாட்டுக்கு சேவையாற்றுவோம் என அவர்கள் அச்சமடைகின்றனர். இயலும் என கூறுகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவினால் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமையை தடுக்க முடியாமல் போயுள்ளது. குறித்த வினாத்தாளில் 3 வினாக்களை நீக்குவதற்கு தற்பொழுது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான செயல்பாடுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது வரி மீது வரி விதித்து சிறு மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரை பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளனர். இந்த அசாதாரண வரி சூத்திரம் மாற்றியமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும். அதேபோன்று லயன் என்ற நெடுங்குடியிருப்பில் வாழும் பெருந்தோட்ட மக்களையும் அங்கு தொழில் வாய்ப்பின்றியுள்ள இளைஞர்களையும் சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் ஏற்றுமதி விவசாயமும் பலப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகளின் விசாரணைகளுடன் ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி முதல் தடவையாக ஒரு குழுவாக இந்த விடயம் தொடர்பில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை முன்வைத்துள்ளது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகளையும் விசாரணையாளர்களையும் இணைத்துக் கொண்டு இதன் உண்மையை வெளிப்படுத்துவோம். விசேட நீதிமன்றம் ஒன்றை நிறுவப்பட்டு விசாரணை நடவடிக்கைகள் முறையாக மேற்கொள்ளப்படும். பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திடம் இவற்றை எழுத்து மூலமாக வழங்கியிருக்கிறோம். அரசியல் லாபங்களை பெற்றுக்கொண்டு உண்மைக்கு புறம்பானவற்றை உருவாக்குகின்றவர்கள் இருந்தாலும் நாம் அவ்வாறானவர்கள் அல்ல என சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இதேவேளை எக்ஸ்பிரஸ் பெர்ல் கப்பல் தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட கடல் தொழிலாளர்களுக்கு நட்டஈடு வழங்குமாறு கூறிய போதிலும் இதுவரையில் போதுமான அளவு நட்டஈடு கிடைக்கப்பெறவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக அந்த அனைத்து கடற்தொழிலாளர்களுக்கும் நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். பரேட் சட்டத்தை கைவிடுமாறு கோரி 4 வருடமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த போராட்டத்தின் பிரதிபலனாக தற்காலிகமாக அந்த சட்டம் இடைநிறுத்தப்படுகின்றது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்குமாறு கூறிய போதும் அது இன்னமும் இடம்பெறவில்லை. பரேட் சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து சில பெற்றோர்கள் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் வாட்ஸ்அப் செயலி மூலம் ஆசிரியர் ஒருவரால் பகிரப்பட்டதாகவும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினால் முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த வினாத்தாளை தயாரித்த பரீட்சை சபையுடன் நடத்திய கலந்துரையாடலின் பின்னர் 3 வினாக்களை நீக்க பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் கல்வி அமைச்சுக்கு முன்பாக சில பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததுடனும் பின்னர் அவர்கள் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துடன் கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விருப்பு வாக்கு அளிக்கும் செயல்முறை தொடர்பில் மக்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் நிலவுவதாகவும் பெரும்பாலான வேட்பாளர்கள் தமது சின்னத்திற்கு புள்ளடி இடுமாறு பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் இது விருப்பு வாக்களிப்பு செயல்முறையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கரிசனை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விடுதலை போராட்டம் அளிக்கப்பட்ட நிலையில் எம்மிடம் இருக்கக்கூடிய வாக்குரிமை என்ற ஜனநாயக ஆயுதத்தை எமது இனத்தின் அரசியல் விடிவிற்காக நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதனை அதிகாரங்களை கைப்பற்றுவதற்காக போலி உத்தரவாதம் தரும் பேரினவாதிகளுக்கு இரையாக கூடாது என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளரும் டெலோவின் தலைமை குழு உறுப்பினருமான தியாகராயா நிரோஸ் தெரிவித்தார். சங்கு சின்னத்தில் போட்டியிடும் tamil தேசிய பொது கூட்டமைப்பின் வேட்பாளர் பாவண்ணா அரியந்தனை ஆதரித்து பண்டத்தரிப்பு சந்தையில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்திலேயே இதனை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் நடத்தும் இறுதி பிரச்சார நடவடிக்கைகளுக்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பாதுகாப்பை வழங்கியுள்ளனர். இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்று மாலை 4 மணிக்கு பின்னர் முப்படையினரும் நாடு தழுவிய ரீதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளன. போலீசாருடன் இணைந்து செயல்படும் வகையில் அவர்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளன. தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் முப்படையினரும் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக இன்று முதல் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மலையக சாசனம் என்ற பெயரில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசாலும் ஆவணம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் தலைமையில் நுவரெலியாவில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. பெருந்தோட்ட மக்கள் இலங்கைக்கு வந்த 2000 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளமையை கௌரவிக்கும் விதத்தில் குறித்த சாசனம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெருந்தோட்ட மக்களுக்கான பொருளாதார முன்னேற்றம், தொழில் வாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், காணி உரிமை உள்ளிட்ட விடயங்களை இலக்காக கொண்டு இந்த சாசனம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்திற்கு அமைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஊடாக அந்த பணிகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதில் பங்கு பெற்றிருந்தவர்களிடம் பணத்தை அறவிட்டதன் பின்னரேயே உணவுகளை விநியோகிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் குறித்த விருந்தக நிர்வாகத்தினருக்கு அறிவுறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ராமேஸ்வரத்தை அண்மித்த கடற்பகுதியில் இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறிய குற்றச்சாட்டில் 3 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்களா விரிகுடா கடற்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல் படையினரால் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் யாழ்ப்பாணத்தின் கொழும்புத்துறை மற்றும் தாளியடி உடுத்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 34, 37 மற்றும் 44 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மண்டபத்தில் உள்ள தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் கருப்பின பத்திரிகையாளர்களுக்கான கருத்தரங்கில் கருத்து தெரிவித்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் பலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் என தெரிவித்தார். அதற்கு முன்பாக காசா போரை நிறுத்தி பணைய கைதிகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் வளைகுடா நாடுகளில் அமைதியான சூழலை உருவாக்குவதன் மூலம் ஈரானின் கை ஓங்குவதை தடுக்க முடியும் எனவும் அவர் கூறினார். அமெரிக்காவில் செவித்திறனை இழக்கும் அச்சத்தில் பலர் வாழ்ந்து வருகின்றனர். பலருக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு வருவதால் அவர்கள் அச்சத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் 2000 பேரிடம் சோதனை நடத்தப்பட்டது. 35% பேர் கேட்கும் திறன் குறைபாடு காரணமாக தாங்கள் உரையாடல்களை தொடர முடியவில்லை என்றும் தெரிவித்தனர். பொது இடங்களில் ஒலி மாசு காரணமாக புதிய நோய் பேரிடர் போல் இந்த பாதிப்பு சத்தமில்லாமல் பரவிக் கொண்டிருக்கிறது என்கின்றன. மிகவும் சத்தமாக இசையை கேட்டு ரசிக்கும் இளம் தலைமுறையினரும் அதிகளவில் இந்த பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்தியன் கூட்டணி சார்பில் முழு அடைப்பு போராட்டம். பல்வேறு இடங்களில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முழு அடைப்பு போராட்டம் காரணமாக கடலூரிலிருந்து புதுச்சேரிக்கு அரசு மற்றும் தனியார் பேருந்து போக்குவரத்து சேவை ரத்து செய்யப்பட்டதால் பல்வேறு பணிகளுக்காக புதுச்சேரிக்கு செல்லும் மக்கள் கடலூர் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிம்பாப்வேயில் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடும் வறட்சி வாட்டி வதைத்து வருகின்றது. இந்த நிலையில் சிம்பாப்வே அரசாங்கம் யானைகளை கொன்று மக்களுக்கு உணவாக வழங்க திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆண்டு மாத்திரம் 50 யானைகள் கொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது 200 காட்டு யானைகளை கொன்று இறைச்சியை மக்களுக்கு விநியோகிக்க உள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தென்னாப்பிரிக்கா தேசங்களில் உணவு பஞ்சத்தை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் சுமார் 700 வன உயிரினங்களை கொல்ல உள்ளதாக நமீபியா அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. XEC எனும் புதிய வகை கொரோனா தொற்று தற்பொழுது 27 நாடுகளில் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதம் ஜெர்மனியில் அடையாளம் காணப்பட்ட XEC எனும் கொரோனா வைரஸ் புதிய திரிவு இதுவரை பிரித்தானியா, அமெரிக்கா, டென்மார்க் உள்ளிட்ட பல நாடுகளில் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் வேகமாக பரவக்கூடிய சில புதிய பிறழ்வுகளை இந்த வைரஸ் கொண்டிருப்பதாகவும் தடுப்பூசிகள் பயன்பாடு காரணமாக இந்த திரிவால் மனிதர்களுக்கு தீவிரமான பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சமீப கால புதிய கொரோனா திரிவுகளுக்கு ஏற்ப தடுப்பூசிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. XEC எனும் இந்த புதிய திரிவு முந்தைய திரிவிலிருந்து உருவாகியுள்ளது என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தொடர்ந்தும் இடம்பெறுபவை செய்தியின் பின்னணி. tamil பொது வேட்பாளரின் எண்ண கருவினை பலப்படுத்துவதே tamil மக்களுக்கு முன்னால் உள்ள ஒரே வழி என யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினர் தெரிவித்துள்ளனர். அதுவே இன்றைய செய்தியின் பின்னணியில் இடம்பெறுகின்றது. tamil மக்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான 15 ஆண்டுகளில் tamil மக்கள் தேசமாக பிரதிநிதித்துவப்படுத்துவதிலிருந்து எழுச்சி அடைவதிலிருந்தும் சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏறக்குறைய வெற்றி அடைந்துள்ளது. இந்த நிலையில் tamil மக்கள் சாதிகளாக, மதங்களாக, பிரதேசங்களாக பிரிந்து நிற்பதுடனும் tamil மக்களையும் tamil அரசியல் கட்சிகளையும் உதிரிகளாக்கி எங்களின் கூட்டு மன வலிமையை தகர்த்து எறிவதில் ஸ்ரீலங்கா அரசின் முகவர்களும் அவர்களது அமைப்புகளும் கனக்கச்சிதமாக செய்து முடித்துள்ளன. இவ்வாறான சூழ்நிலைகளில் tamil அரசியல் தரப்புகள் ஏற்ற உத்தரவாதங்களோ வாக்குறுதிகளோ இன்றி சிங்கள வேட்பாளர்களிடம் tamil மக்களின் அரசியல் வாக்குகளை அடகு வைக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதனை பல்கலைக்கழக சமூகத்தினர் கடுமையாக விமர்சித்திருந்தனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் tamil பொது வேட்பாளர் எண்ண கருவினை பலப்படுத்துவதே tamil மக்களுக்கு முன்னால் உள்ள ஒரே ஒரு வழி என்றும் 13ஆம் அரசியலமைப்பு திருத்தத்தினுள்ளும் ஏக்கிய ராட்சிய அரசியலமைப்பில் உள்ளும் tamil மக்களின் அரசியலை சுருக்குவதில் சிங்கள தலைமைகளுக்கு விலை போன tamil அரசியல்வாதிகள் முயன்று வருவதையும் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவளித்து செயல்பாடுகளையும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக சமூகத்தினர் குறிப்பிட்டிருந்தனர். இன்றைய செய்தியின் பின்னணியில் tamil பொது வேட்பாளரின் எண்ண கருவினை பலப்படுத்துவோம் என்ற யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினின் எண்ண கருவோடு நாமும் இணைந்து பயணிப்போம் என்ற கருத்தோடு இன்றைய செய்தியின் பின்னணி நிறைவு பெறுகின்றது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம், சர்வதேசம் மற்றும் செய்தியின் பின்னணியோடு இணைந்திருந்தீர்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம். தமிழருவியின் அன்பு நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழருவியின் குடும்பத்தோடு இதுவரையில் 48,743 அன்பு உள்ளங்கள் இணைந்துள்ளார்கள். இந்த மடங்கு இன்னும் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.